மந்திர பந்தே, அடுத்த போட்டியாளர் யாருன்னு முடிவு பண்ணு. ம், ஏற்கனவே அப்பா மொட்டையும் பையன் மொட்டையும் ஜெயிச்சு கடைசி ரவுண்டுக்கு போயிட்டாவ. இப்போ ஒருவேளை குத்தீஸ்வரன் கீது இந்த போட்டியில ஜெயிச்சான்னா? ஆ, தள்ளு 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 தள்ளு. அட கடவுளே, அந்த மொட்டைக மட்டும் குத்தீஸ்வரனை கூட்டிட்டு போயிட்டாவனா அந்த வயசான கிணத்துக்கடியில மாட்டி இருக்கிற அந்த கண்ணாடியில இருக்கிற குத்தீஸ்வரனோட ஆவிய வெளியில கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டமாயிருமே. பந்து சுத்துற வேகத்தை பார்த்தா கண்டிப்பா குத்தீஸ்வரனை நோக்கி தான் போகும். சீக்கிரம் நாம தான் ஏதாச்சும் செஞ்சு தடுத்தாகணும். ஐயா குத்தீஸ்வரர், அங்கிட்டு போங்க. நல்ல வேளை என்னையே தியாகம் செஞ்சு குத்தீஸ்வரனை காப்பாத்திட்டேன்.
அடங்கொய்யால, இதுதான் உங்க ஊர்ல காப்பாத்துறதா?
எம்மாடி, நான் போட்ட கணக்கு தப்பா போயிட்டேன். அம்மா விடுகதை அரிசி, உங்களை கெஞ்சி கேக்குறம்மா, தயவு செஞ்சு இந்த போட்டியில குத்தீஸ்வரனுக்கு பதிலா நான் விளையாடுறேன். முடியாது. இந்த போட்டியோட விதிமுறைப்படி டார்ச் லைட் யாரு மேல ஒலிக்குதோ அவியதான் போட்டியாளர். அடே ஈக்குமாறு குச்சி மண்டையா, உனக்கான விடுகதை இதோ. அண்ணனுக்கு ஒட்டாதது தம்பிக்கு ஒட்டும், அது என்ன?
என்னது, அண்ணனுக்கு ஒட்டாதது தம்பிக்கு ஒட்டுமா? யபா, அது என்ன பெவிக்கு அம்மாப்பா ஒட்டுமா ஒட்டாதாதுன்னு சொல்றதுக்கு? அண்ணன் தம்பி, என்னது ஒட்டும் என்னது ஒட்டாது? யபா, கண்டுபிடிச்சிட்டேன்பா, கண்டுபிடிச்சிட்டேன்.
ஐயா குத்தீஸ்வரர், சரியான பதில கீது சொல்லிடாதீங்க, பிறகு கிணத்துக்குள்ள இருக்கிற அந்த மொட்டைங்க கிட்ட வசமா மாட்டிப்பிய. அடே மைக்கேல் ஜாக்சன் மாதிரி தைய தக்க தைய தக்கன்னு ஆடுறத நிப்பாட்டிட்டு பதில சொல்லுடா. நீ சொல்ற பதில மட்டும் தப்பா இருந்துச்சுன்னா காத்தோடு காத்தா மாயமா மறைஞ்சிருவா.
யப்பா, ரொம்ப ஈஸியான விடுகதைய கேட்டிருக்கீங்களப்பா. இதுக்கான விடை தெரியுமா? உதடு. அண்ணன்னு சொன்னா உதடு ஒட்டாது, தம்பின்னு சொன்னா உதடு ஒட்டும். இதுதான் விடை. என்ன ரத்த காட்டேரி, நான் சொன்ன ஆன்சர் கரெக்டா?
இன்னைக்கு என்ன பார்த்து எல்லாரும் சரியா பதில் சொல்றானுங்களே. ஐயா குத்தீஸ்வரர், எப்படியாச்சும் அந்த போலீஸ் கிட்ட மாட்டாம பத்திரமா இருங்க ஐயா. நான் எப்படியாச்சும் அடுத்த ரவுண்டே வந்து உங்களை காப்பாத்துறேன்.
ஆயா, எஸ்டி ஓபி ஸ்டாப்னு டிராபிக் போலீஸ் மாதிரி கைய காட்டிட்டு உட்கார்ந்துட்டு நான் அடுத்த ரவுண்டுக்கு போயிட்டு வரேன். வரட்டா?
எம்மாடி, குத்தீஸ்வரர் வேற ஜெயிச்சு போயிட்டாரே. ஏமா, ஒண்ணு மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த சின்ன வயசு குத்தீஸ்வரன் இருந்தாதான் அந்த வயசான குத்தீஸ்வரனோட ஆவிய வெளியே கொண்டு வர முடியும். இந்த சின்ன வயசு குத்தீஸ்வரனை அந்த கண்ணாடி முன்னாடி நிப்பாட்டுனா உள்ள இருக்கிற குத்தீஸ்வரனோட ஆவி வெளியில வந்துரும். அப்புறம் இந்த சின்ன குத்தீஸ்வரன் அந்த கண்ணாடி உலகத்துக்குள்ள மாட்டிப்பான். இந்த பிளான் மட்டும் சொதப்புச்சுன்னா எல்லாமே சொதப்பிரும். வானத்துல இருக்கிற அந்த எலும்பு கூட அரசனோட கிரகம் கொஞ்சம் கொஞ்சமா பூமியை நோக்கி வந்துகிட்டே இருக்குது. அதனால பிளானை சொதப்பி அசால்ட்டா கைவிட்டுறாதிய. இந்த உலகத்தை காப்பாத்துற பொறுப்பே உங்க கையில தான் இருக்கு. அட கடவுளே, இந்த மொட்டைவ கைக்கு மட்டும் குத்தீஸ்வரன் கிடைச்சானா நம்ம போட்ட திட்டம் எல்லாமே வீணா போயிடுமே.
வந்துட்டாடா வந்துட்டாடா கால. என்ன யாரையும் காணோம். அப்பாடி, அந்த ரெண்டு மொட்டைகளும் எங்கேயோ போயிட்டானுங்களாட்டுக்கு. இனி மொட்டைகள் தொல்லை நமக்கு இல்லை.
ஏய்!
அடே, என்ன விடுங்கடா.
இன்னும் இந்த போட்டியில நாலு பேர் இருக்கீங்க. இந்த போட்டியில மூணு முறை ஜெயிச்சதுனால உங்களுக்கு போனஸ் கொடுக்கறேன். ம், போனஸா? அது என்ன போனஸ்? நான் கேக்குற விடுகதைக்கு உங்களுக்கு பதில் தெரியலனா உங்க செல்போன்ல இருக்கிற நம்பர்ல யாருக்காச்சும் போன் போட்டு அவிய கிட்ட விடுகதைக்கான பதில கேட்கலாம். இந்த மாதிரி மூணு பேருக்கிட்ட நீங்க போன் பண்ணலாம். இதுதான் உங்களோட போனஸ். அட பரவாயில்லையே, போனஸ் ஐடியா சூப்பரா தான் இருக்கு. நமக்கு பதில் தெரியலனா யாருக்காச்சும் போன் போட்டு கேட்டுடலாம். சரி, போட்டிய தொடங்கலாம். மந்திர பந்தே, அடுத்த போட்டியாளரை தேர்ந்தெடு. அடுத்த போட்டியில நான் தான் விளையாண்டே ஆகணும். ஆஹா, அந்த மொட்டை கிட்ட இருந்து குத்தீஸ்வரனை காப்பாத்தியே ஆகணும். எம்மாடி, பந்து சுத்துற வேகத்தை பார்த்தா எங்க அத்தை தான் அடுத்த போட்டியாளர்னு நினைக்க. ஏ ஆண்டவா, பந்து என்ன நோக்கி தான் வர மாட்டேங்க. எனக்கு வேற காதுக்குள்ள தண்ணி போனதுல இருந்து காது சரியா கேட்க மாட்டேங்க. இவ கேட்கிற விடுகதைக்கு நான் என்னடி பதில் சொல்ல போறேன்? எத்தே, கவலைப்படாதீங்க, உங்களை நான் காப்பாத்துறேன். ஆ எத்தே, உங்களை காப்பாத்த போறேன். ஏய், ஏய், வேணாம் வேணாம், என்ன விட்டுரு, என்ன விட்டுரு, விட்டுரு. நல்ல வேலைத்தே, எம்புட்டு அடிபட்டாலும் உங்களை காப்பாத்திட்டேன். அடியே காட்டருமை, காப்பாத்துறேன் காப்பாத்துறேன்னு காட்டியான பல்டி அடிச்ச மாதிரி என் மேல
விழுந்து புட்டு இதுதான் உங்க ஊர்ல காப்பாத்துறதா?
அம்மா அம்மா வள்ளி கண்ணு மாட்டுக்கிட்டம்மா மாட்டுக்கிட்ட. அச்சச்சோ என் புள்ள! அட கடவுளே, எங்க அத்தைய காப்பாத்த போய் என் புள்ளைய விட்டுட்டேனே.
ஏய் ஏய் ஏய், இன்னொரு வாட்டி மட்டும் என்ன காப்பாத்துனேன்னு சொன்னா ஆப்பிரிக்கா காட்டுல இருக்கிற காட்டு யானைங்கட உன்னை விட்டுட்டு வந்துரும் பாத்துக்க.
நீதான் போட்டியாளர், உன்னோட விடுகதை இதோ. அடித்தாலும் உதைத்தாலும் அழமாட்டான் அவன் யார்? என்னது, அடித்தாலும் உதைத்தாலும் அழமாட்டானா?
நீ அடிச்சா அடி விழும், நான் அடிச்சா இடி.
தங்கச்சி தங்கச்சி குட்டி கொஞ்சம் திரும்புங்க. என்னடி வள்ளி சொல்லு. கொஞ்சம் இங்க வா. ஆ கொஞ்சம் லெஃப்ட், ஆ கொஞ்சம் ரைட்டு, ஆ ஆ ஆ ஓகே. என்ன செடி வள்ளி, என்ன பண்ண போறா? யாய் ஹூ ஹா.
எப்பா!
நீ அடிச்சா அடி, நான் அடிச்சா இடி.
அம்மா, அடி இடின்னு பள்ளி அக்கா அடிக்கிறாமா.
யாரு அடிச்சாலும் உதைச்சாலும் அழுவதானே செய்வாவ, யாரு அழமாட்டாவ? என்ன யோசிச்சிட்டு இருக்கா, சீக்கிரம் பதில சொல்லு. அடித்தாலும் உதைத்தாலும் அழமாட்டான். அப்ப கண்டிப்பா பாலா தான் இருக்கும். இந்த பந்து தான் ஃபுட்பால் விளையாண்டாலும் வாலிபால் விளையாண்டாலும் அழாது. கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன். இந்த விடுகதைக்கான பதிலு ஓ காலுக்கடியில இருக்கிற பந்து. என்னங்கடா இது, ஒருத்தர் கூட தப்பா பதில் சொல்ல மாட்டேங்காவ.
அடேங்கப்பா, பள்ளி அக்காவே பதில் சொல்லிட்டாளா?
ஐயா, கண்ணாடிபுரத்தோட கடைசி ரவுண்டுக்கு போக போறேன். அம்மா வள்ளிக்கண்ணு, அந்த கிணத்துக்கிட்ட குத்தீஸ்வரனை பாத்தீங்கன்னா அவனை பத்திரமா ஒளிச்சு வச்சிரு. இந்த சின்ன வயசு குத்தீஸ்வரனை புடிச்சாதான் அந்த வயசான குத்தீஸ்வரனோட ஆவிய வெளியே கொண்டு வர முடியும். ஆ ஓகேம்மா, தெரியும் தெரியும். நீங்களும் சீக்கிரமா அடுத்த ரவுண்டே வந்துருங்க. பாய். என்ன யாரையும் காணோம்?
அப்பா மொட்டைகளா, என்ன விட்டுருங்கப்பா ப்ளீஸ்.
கிணத்துக்குள்ள இருந்து சத்தம் வருது. அப்பா, கிணறு ரொம்ப ஆழமா இருக்கும், பார்த்து கெட்டியா பிடிச்சு பிடிச்சு பொறுமையா வாங்க. ஆ சரி சரியா மவனே. அடே என்னடா வேப்ப மரம் மாதிரி நின்னுட்டு இருக்கறா? நீயும் அடி எடுத்து அடி எடுத்து கீழே இறங்கி மெல்ல வா. ம் ஆமாடே ஆமா, வா வா. உன்னை வச்சுதான் கண்ணாடி புறத்துல இருக்கிற தங்கத்தெல்லாம் எடுக்கணும்.
அப்பா மொட்டை மண்டைகளா, உங்க மொட்டை மண்டைங்க மேல சத்தியமா சொல்றேன், கண்டிப்பா உங்களுக்கு கண்ணாடிபுரத்துல இருந்து ஒரு காயின் தங்க காசு கூட கிடைக்காது, பாத்துக்கங்க.
ம் என்னடா சாப விடுறியா? ஈக்குமார குச்சிலாம் சாப விட்டா பலிக்காது. ஹம், ஒழுங்கா சாப விடுற வேலையை நிப்பாட்டிட்டு மட மடன்னு கீழே இறங்கி வா. ம், ஆஹா, கிணறு ரொம்ப ஆழமா இருக்க மாட்டுங்க. ஹம், இந்த கிணத்துக்கு அடியில போறது ரொம்ப ரொம்ப ரிஸ்க் ஆச்சே. ஹம், பேசாம எல்லாரும் வர்ற வரைக்கும் காத்திருப்போம்.